குறிப்பாக இன்றைய ஜமான்ல வாழக்கூடிய தாய்மார்களுக்கும் வாலிபர்களுக்கும் இஸ்லாத்தை நூறு வீதம் பின்பற்றத்துக்கு கொஞ்சம் விருப்பம் குறவு, திருந்துறதுக்கு கொஞ்சம் விருப்பம் குறவு. சரியா வாழ்றேன்டா சரியாவே இருக்கணும். எப்படி ஹாஜி பள்ளிக்கு வாங்கலே, பள்ளிக்கெல்லாம் போறேன்டா என்ன கஷ்டம் கடன் எல்லாம் விட்டுட்டு எல்லாம் முடிஞ்ச போறோம் வாரேன். நீங்க முகத்தை மூடி பருதா போடுங்களே, அப்படி மூடுறேன்டா நாங்க நூத்திக்கு நூறு சரியா திருந்தி கொண்டுதான் மூடணும். நீங்க ஜுப்பா போடுங்களே, ஜுப்பா எல்லாம் போட்டுட்டா நூத்திக்கு நூறு திருந்தி கொண்டுதான் போடணும். என்ன காரணம்? நீங்க தாடி வைங்களே, அதெல்லாம் சரியாவின போலத்தான் செய்யணும். ஏன் நாங்க நினைக்கிறோம் அமல் என்பது சவுண்ட் ஒன்று வருது, நாங்க நினைக்கிறோம் அமல் என்பது தொழுவ மட்டும், ஓதல் மட்டும், ஜக்காத்து மட்டும், திலாவாத் மட்டும். ஆனா இஸ்லாம் இப்படி சொல்லல. இஸ்லாம் சொல்லுது அமல் எப்படி தெரியுமா? லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உங்களுக்கு ஆளொன்று தந்திருக்கிறோம், உங்களையே வழி நடத்த ஒரு கைடு அனுப்பி வச்சிருக்கிறோம். யார்? கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நீங்க இருபத்தி நாலு ஹவரும் பள்ளியில் இருக்க வேணாம், குர்ஆனை ஓதிக்கொண்டே இருங்கன்னு சொல்லல, தஸ்பீஹ் மணியை கையில எடுத்துட்டு திக்ர் பண்ணிக்கொண்டே இருங்கன்னு சொல்லல. ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு அழகிய வழிகாட்டி இருக்கின்றது. அந்த ரசூலுல்லாஹோட வாழ்க்கையில நடந்துக்கோங்க. மா ஆதாக்குமுர் ரசூல் ஃபஹுது வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. ரசூலுல்லாஹ் எதை சொன்னார்களோ அதை எடுங்கள், எதை வேண்டாம் என்று சொன்னார்களோ அதை விடுங்க, உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இஸ்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எங்களுக்கு விளங்குற மாதிரி சொன்னால் இஸ்லாம் எங்களுக்கு துறவரத்தை சொல்லல, உங்களோட வாழ்க்கையை இஸ்லாம் ஆக்கிக்கோங்க, இவ்வளவுதான். உங்களோட வாழ்க்கையை இஸ்லாம் ஆக்கிக்கோங்க. தாடி வைக்கிறது இஸ்லாம், தாடி வைக்கிறது இஸ்லாம். அந்த தாடிய இஸ்லாமான தாடியா வைங்க, சுன்னத்தான தாடியா வைங்க, குரங்கு பராண்டின தாடியா வைக்க வாணும். இதுதான் இஸ்லாம் சொல்றது.